சொன்னாங்களா? சில பேர் தெரியாம வந்துருக்கிறீங்க. இந்த ஒரு பாக்கெட் கொடுக்க போறாங்க, இதை டெய்லி நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு சத்துள்ளதா இருக்கும்னு சொல்லியிருக்காங்களா?
சாப்பிட வேணாம்.
ஆமா சார்.
வாய் உதர
உனக்கு சாப்பிட
அதாவது இது வந்து மாட்டுக்காக உள்ள ஒரு ஊட்டச்சத்து பானம் மாதிரி இந்த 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 இது அது வந்து உயிரி தான், அது கெமிக்கல்லாம் கிடையாது, இது உயிரி பொருள் தான். இதுல வந்து சில உயிரி எப்படி சொல்றது, இந்த பாக்டீரியாலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான உயிரி பொருள் தான் இது. வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு இன்னொரு இதில் கலக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ பெருகும். அப்படியே இப்போ இதில் ஒரு 1000 இருக்குன்னு வச்சுக்கோங்க.
வலிச்சுக்கிறியா? அதெல்லாம் முனியாண்டிருக்கியா?
இதை நீங்கள் தண்ணியில் கலந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 1 லட்சம் கிருமி அந்த உயிரி உருவாயிரும்.
போலாமா?
ஸோ உருவாகிறனால அதனால என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து பெருகி எல்லாத்துக்கும் போகும். இப்போ நீங்கள் எல்லாரும் மாடு வச்சிருக்கீங்க இல்லையா, இதில் வந்து யார் வீட்டில் வந்து கண்ணு போட்டு 7 மாசத்துக்குள்ளால உள்ள மாடுகள் இருக்கு,
சரி பாருங்க, பத்தாம் இருக்கு.
கண்ணு போட்டு இன்னும் 7 மாசம் கூட ஆகல,
2 மாசம் ஆகும்.
அதான் ஒரு மாசம் 2 மாசம் நேற்று தான் கண்ணு போட்டுச்சு, ஒரு வாரம் ஆச்சுன்னா பரவாயில்ல, 7 மாசத்துக்கு மேல ஆச்சுன்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? கண்ணு போட்டு 7 மாசத்துக்கு மேல ஆச்சு.
ஒரு மாசம்.
சரி ரைட்டு. இப்போ இந்த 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 ஊட்டச்சத்து இருக்கு இல்லைங்களா, அப்புறம் பேசிக்கலாம். இந்த ஊட்டச்சத்து வந்து மாட்டுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா, ரொம்ப சுருக்கமா டைம் ஆயிடுச்சு இல்லையா, மாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அது அதோட செரிமான சக்தியெல்லாம் வந்து சரியா போகும். ஒரு மனுஷனுக்கோ மாட்டுக்கோ எந்த விலங்கா இருந்தாலும் அதோட செரிமான சக்தி சரியாச்சு அப்படின்னா மற்ற வியாதிகள்லாம் அதுக்கு வராது. அதான் சொல்றேன்னு, நொறுங்க தின்றால் 100 வயதுன்னு சொல்லியிருக்கோம். நமக்கு என்னன்னா நொறுங்க சாப்பிட்டோம் அப்படின்னா, அரைச்சி அரைச்சி மெதுவாக சாப்பிட்டோம்னா உள்ள போய் செரிமானம் வந்துச்சுன்னா வாயு பிரச்சனை, அந்த பித்த பிரச்சனை, அது இது எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி மாட்டுக்கு வந்து செரிமான சக்தி நல்லா இருந்தது அப்படின்னா அதோடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். சீரா இருந்துச்சுன்னா பால் நல்லா கறக்கும். ஸோ இதனால வந்து மாடு வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். பால் வந்து குறைந்தபட்சம் 1/2 லிட்டர் கூடும், குறைந்தபட்சம் கண்டிப்பா 1/2 லிட்டர் கூடும். ஆனா சில பேருக்கு 2 லிட்டர் 2.5 லிட்டர் கூட கூடியிருக்கு உங்க பகுதியில் கொடுத்தது. இதனால இந்த டானுவாஸ் இது வந்து தமிழ்நாடு வேளாண் கால்நடை பல்கலைக்கழகத்திலிருந்து இதை தயாரிச்சிருக்காங்க. 12 வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி இது வந்து இருக்குது. இதை வந்து இங்க வந்து ஒரு kannivadi பகுதியில எங்களோட நிறுவனத்தை சேர்ந்த ஒரு 40 விவசாயிகளுக்கு கொடுத்து பயிற்சி கொடுத்து பார்த்தோம். அவங்க கொடுத்து அவங்க இதை போட்டு பார்த்ததுல நல்ல பலன் கிடைச்சிருக்கிறது. அதுல இவங்க 3 பேரும் ஒருத்தர்.
ஆமாங்க.
ஐயா உங்க பேரு?
என் பேர் ஆச்சு
அவர் ஐயா ஆச்சி ஐயா, அவர் ராமசாமி, இவர் செல்வராஜ். இவங்க 3 பேரும் அவங்களோட மாட்டுக்கு இதை போட்டு பார்த்தாங்க. போட்டு பார்த்ததுனால என்ன பலன் இருந்தது அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்ல போறாங்க.
சொல்கிறேன்
இது சொன்னதுக்கு அப்புறம் வந்து இதை எப்படி என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க சொல்லுங்க, உங்க மாட்டுக்கு எத்தனை மாட்டுக்கு கொடுத்தீங்க, கண்ணு போட எவ்வளவு நல்லா இருந்தது அவங்களும் சொல்லுங்க.
மாடு கன்று போட்டு ஒரு மாதம் சென்று மருந்து கிடச்சது.
அதை நாங்கள் ஊற்றினோம். மாடு நல்லா செரிமானம் ஆச்சு. அந்த மாடு பால் வந்து ஒரு 6 லிட்டரு கூட வந்துச்சு. அந்த லெவல்லையே எல்லா முறையும் நல்லா இருந்துச்சு. மாடு தெளிவாக இருக்குது. அதனால் இந்த மாட்டுங்களுக்கு கொடுத்தா நல்லா தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்க சொன்னாங்க. நாங்கள் மாடு கறவையில் எல்லாத்துக்கும் சொல்லி வர சொல்லியிருக்கோம். அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் ஊற்றுங்க. அது எதனாலும் மருந்து தவறுதலை வந்தால் உடனே சொல்லுங்கள். நாங்கள் ஃபோன் பண்ணி அதுக்கு மாத்திரை வரவழைச்சு கொடுத்துட்றோம்.
நீங்க எப்படி கொடுத்தீங்க சொல்லுங்க.
இந்த பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட்டுங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
அதெல்லாம் எந்த தவறுதலையும் வரல.
இல்லை, நான் சொல்கிறேங்க, அவர் சொன்னதை விட நான் சொல்கிறேன்.
எந்த தவறுதலையும் வரல.
இந்த பாக்கெட் ஒரு பாக்கெட் 20 மில்லிங்க.
10 10 ஒரு பாக்கெட் 10
10 மில்லி. இது ஒரு நாளைக்கு வந்து 2 பாக்கெட் 20 மில்லி கொடுக்கணும். அதாவது ஒரு பாக்கெட்டை வந்து ரொம்ப தண்ணியிலையும் கொடுக்கக்கூடாது. அளவான தண்ணி 10 லிட்டரு சின்ன குடத்துல ஒரு குடம். அதில் நம்ம கூழ், மாட்டு தீவனம், தவிடு எல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் வச்சு அளவாக ஒரு சின்ன குடத்துல ஒரு குடம் தண்ணி மட்டும் ஊற்றி குடிக்க விட்டோம்னா சுத்தமாக குடிச்சிடும்ல. இதை வந்து நாக்குலேயோ வாயிலையோ கட் பண்ணணும்னு கட் பண்ணிடாதீங்க. கத்தியில தான் அறுக்கணும். நல்லா அலசி இப்படி அலசி இப்படி பிடிச்சிட்டு கத்தியில் அறுத்து அந்த தொட்டியில் ஊற்றி கலக்கி விட்டீங்கன்னா மாடு சுத்தமாக குடிச்சிடும். அது உப்பு போட்ட டேஸ்ட் மாதிரி நல்லா குடிச்சிடும். ஆனால் இதை ஊற்றுனதுனால என்ன பலன்னாக்க, என் மாடு வந்து கடைசியில் 1.5 லிட்ரு 1 லிட்ரு தான் கறந்துச்சு. காலையில் 3, சாயந்தரம் 2.5 கறக்குது. அந்த மாடு வந்து தொத்தலாக இருந்துச்சு, நல்லா நீர் குடிச்சிருச்சு. அப்புறம் இன்னொரு மாட்டுக்கு ஊற்றுனதுல என்னன்னா 4, 3, 7 லிட்ரு தான் கறந்துச்சு. அந்த மாடு இப்போ 12 லிட்ரு கறக்குது 2 நேரம் சேர்ந்து. மாடு நல்லா இருக்குது. அதோட மாட்டோட கண்ணுட்டி 2 மாதம் தான் ஆகுது. நான் 6 மாதம் கண்ணுட்டி மாதிரி நல்லா இருக்குது. அதில் பூச்சி மருந்து சேர்ந்துருக்கு. இதை ஊற்றுனோம்னா ஒரு 2 நாளைக்கு கழியும். எது கழியுதுன்னா இதில் பூச்சி மருந்து இருக்குது. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை. 2 நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா ஆயிரும். அதனால இதை ஊற்றி நீங்களும் பலன் பெறுங்க.
செல்வராஜ் நீங்க சொல்லுங்க உங்களோட இது.
நான் வந்து அந்த 4 மாட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். நான் என் மாட்டுக்கும் போடாமல் அடுத்தவங்க மாட்டுக்கு தான் கொடுத்தேன். என் மாட்டுக்கு கண்டிப்பாக போடவே இல்லை. அடுத்த மாட்டுக்கு போட்டதில் வந்து 2 பேருமே அது ஒவ்வொரு லிட்டரு கூடிருச்சுன்னு சொன்னாங்க. அந்த மாட்டுக்காரங்க வரேன்னாங்க, வர முடியல. ஒவ்வொரு லிட்டரு 1.5 லிட்டரு கூடியிருக்கு. ஆனால் லேசாக வந்து கடகடன்னு கழியும். கழிஞ்சாலும் கூட பரவாயில்லன்னா அடுத்தது ஒரு பாக்கெட் சேர்த்து போட்டோம்னாக்கா கழிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து அப்படியே கழிஞ்சாலும் ஒரு 2 நாள் சேர்த்து கழியும். ஒரு பவுடர் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கி போட்டோம்னா அப்படியே கழிச்சே இல்லை. நல்லா இருக்குது. நேரம் வந்து குறைஞ்சபட்சம் 1.5 லிட்டரு கூடும்.
இது என்ன பேப்பர் வச்சிருக்கீங்க கையில, அதை சொல்லுங்க. என்ன பேப்பர் சொல்லுங்க.
இந்த பாருங்க, இந்த படிவத்தில் வந்து காலையில் எவ்வளோ பால் கரைஞ்சி, சாயந்தரம் எவ்வளோ பால் கரைஞ்சி, வீட்டுக்கு எவ்வளோ எடுத்தோம், இதை எழுதணும். 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஊற்றின பாலை எழுதி வைக்கணும். காலையிலையும் சாயந்தரம் பால் வீட்டுக்கு எடுத்த அளவு அதை வந்து இந்த டானிக்கை ஊற்றுறதுலேருந்து 2 நாளைக்கு முன்னாடி இருந்து எழுதி வைக்கணும். அப்போ தான் கூடுனது என்னன்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது.
நீங்களே எழுத தெரியலனாலும் கூட பால்கார்ட்ட கொடுத்து அப்பப்போ ஊற்றுனது எழுதி வாங்கிடணும். நாங்கள் வந்து பார்ப்போம், அப்போ எழுதி வச்சிருக்கணும். நாங்கள் இதை சும்மா கொடுக்குறோம்னு நினச்சிக்காதீங்க. ஓசியாக தான் கொடுக்குறாங்க, இது என்னமோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதோட பலன் நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தின பின்னாடி அப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப எங்களை கேட்டு வாங்குவீங்க.
பால் கூடுனாலும் உன்கிட்ட சொல்லுவோம்லப்பா.
நீங்கள் எழுத தெரியலனாலும் பால்காரவங்ககிட்ட கொடுத்து எழுதி வைக்கணும்.
அட பால் கொடுத்தது கூடுனாலும் உன்கிட்ட வந்து சொல்லுவோம்ல.
அதான் சொல்கிறேன்
அந்த பேப்பர் எழுதி காமிச்சா திரும்ப அடுத்த மாதம் மருந்து வாங்குறதுக்கு பேப்பர் நம்ம அன்னாடம் எழுதி வைக்கணும்.
ஆ ஆ அதெல்லாம் எழுதிடுவோம்ப்பா.
இப்போ அவர் சொல்றாருங்க இல்லையாண்ணா, உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகம் இருக்கா?
இல்லை இல்லைப்பா, சந்தேகம் இல்லை.
எல்லாமே சொல்லிட்டாங்களா அவங்க? ஒரு சந்தேகம் இல்லை, பாலை பாக்கெட் வாங்கிட்டு போயிடலாம்.
நீங்க சொல்லணும் சார் குறைய.
நீங்கள் சொல்கிறதா சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் வர்றவங்களாம் சொல்லலாம், ரைட்டு. உங்களுக்கு அவங்க சொன்னதை வச்சு ஏதாவது புரிஞ்சிருக்குன்னா, இல்ல அதுல ஏதாவது சந்தேகம் தோணுதா அதை கேளுங்க.
சார்.
சந்தேகம்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அவங்க சந்தேகம்னு எனக்கு கேட்டாங்கன்னா நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குவேன் சார்.
நாங்கள் வாங்கி எல்லாரும் ஊற்றுனோம்.
நான் டாக்டருக்கு 11 தடவை ஃபோன் பண்ணி.